எரிபொருள் ஒவ்வொரு பாய்லருக்கும் பின்னால் உள்ள சக்தி. ஒவ்வொரு வெப்ப செயல்முறைக்கும் எரிபொருள்தான் இதயம். அது திடமாக இருந்தாலும் சரி, திரவமாக இருந்தாலும் சரி, வாயுவாக இருந்தாலும் சரி, எரிபொருள்கள் பாய்லர்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான வெப்ப ஆற்றலை வழங்குகின்றன. எரிபொருள்கள் முக்கியமாக திட, திரவ அல்லது வாயு என வகைப்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு வகைக்கும் செயல்திறன், செலவு மற்றும் கிடைக்கும் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் அதன் சொந்த பயன்பாடு உள்ளது. நிலக்கரி மற்றும் மரம் போன்ற திட எரிபொருள்கள் பெரிய அளவிலான பாய்லர்களில் பயன்படுத்தப்படுகின்றன. மலிவானவை என்றாலும் அவை சாம்பலை உற்பத்தி செய்கின்றன, மேலும் அவற்றை முறையாக கையாள வேண்டும். டீசல் மற்றும் எரிபொருள் எண்ணெய் போன்ற திரவ எரிபொருள்கள் எரிய தூய்மையானவை மற்றும் சேமிக்க எளிதானவை. விரைவான தொடக்க அல்லது காப்பு அமைப்புகளுக்கு ஏற்றது. குறைந்த மீதத்துடன் கூடிய உயர்திறன் செயல்பாடுகளுக்கு எல்பிஜி மற்றும் இயற்கை எரிவாயு போன்ற வாயு எரிபொருள்கள் விரும்பப்படுகின்றன. வெப்ப மதிப்பு அதாவது கலோரிஃபிக் வேல்யூ என்பது ஒரு எரிபொருளின் முழுமையான எரிப்பு மூலம் உற்பத்தி செய்யப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. கலோரிஃபிக் மதிப்பு அதிகமாக இருந்தால் எரிபொருள் அதிக ஆற்றலை வெளியிடுகிறது. குறைந்த கலோரிஃபிக் மதிப்புள்ள எரிபொருள்கள் ஒரு கிலோகிராமுக்கு குறைந்த வெப்பத்தை உற்பத்தி செய்கின்றன, அதிக எரிபொருள் தேவைப்படுகிறது மற்றும் அதிக மிச்சத்தை ஏற்படுத்துகின்றன. இதற்கு நேர்மாறாக, அதிக கலோரிஃபிக் மதிப்புள்ள எரிபொருள்கள் சுத்தமாக எரிகின்றன, அதிக வெப்பத்தை உருவாக்குகின்றன மற்றும் கொதிகலன் செயல்திறனை மேம்படுத்துகின்றன. எரிபொருள் சேமிப்பிற்கு கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை, வெப்பநிலை கட்டுப்பாடு முதல் தீ பாதுகாப்பு நெறிமுறைகள் வரை. சரியான எரிபொருளை தேர்ந்தெடுப்பது செயல்திறனை மட்டுமல்ல, மாசுபாட்டையும் பாதிக்கிறது. சுத்தமான எரிபொருள்கள் உமிழ்வை குறைத்து பாய்லர் ஆயுளை மேம்படுத்துகின்றன.
Prawin இன்ஜினியரிங்கில் எரிபொருள் மற்றும் எரிப்பு அறிவியலை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். முப்பத்தொன்பது வருட அனுபவத்துடன் நாங்கள் கட்டும் அல்லது பழுது பார்க்கும் ஒவ்வொரு பாய்லருக்கும் உகந்த செயல்திறனை உறுதி செய்கிறோம்.
For trusted boiler repair and erection services, contact Prawin Engineering today. Follow us on X, Facebook, YouTube, and Instagram for expert updates and real-world projects. A sincere thank you to all viewers.